தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையில கடந்து போறோம். நம்ம மத்தியில Pastor Kirubakaran வந்து நமக்கு இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை தருவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமின் மகிமையானவரும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் யாக்கோபின் வல்லவரும் நம்மை வழிநடத்துகிறார். ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய சந்நிதிக்கு வாஞ்சையும் தவனும் பசியுமாய் வந்த உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. அல்லேலூயா. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் சங்கீதம் 128:5 நம் ஒரு வார்த்தையை குறித்து நம்ம தியானிக்க போறோம். 128:5 கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அல்லேலூயா. இதுல பாருங்க, ஜீவனுள்ள நாளெல்லாம். அல்லேலூயா. இன்றைய தினத்துல நம்ம எதை குறித்து பார்க்க போறோம்? ஜீவனுள்ள நாளெல்லாம், நாம் உயிருள்ள நாளெல்லாம், அதை குறித்து நம்ம பார்க்க போறோம். சங்கீதம் 90:14 ஒரு நல்ல வசனம் இருக்கும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே உமது கிருபையாலே எங்களை திருப்தி ஆக்கும். அல்லேலூயா. ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்ப கர்த்தருடைய அந்த கிருபையினாலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்ம வாழ்ந்து இருக்கணும்னா முதலாவது அவருடைய கிருபை தேவை. கர்த்தர் சியோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். முதலாம் வானம், இரண்டாம் வானம், மூன்றாம் வானம் தாண்டி, பரதேசு தாண்டி அங்கே சீயோனிலே தேவன் சிங்காசனமிட்டு சீயோனிலிருந்து தம்முடைய வார்த்தை அனுப்பி குமாரனை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறத பார்க்கலாம். அப்ப நம்ம வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி, அப்ப நாம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், தேவனோடு இருக்கணும்னா முதலாவது கிருபை வேணும். கிருபையில நிறைய விதங்களான கிருபை இருக்கு பாருங்க. ஆதியாகமத்திலே, ஆதியாகமம் 6:6 அப்பதான் கிருபைங்கிற வார்த்தையே வருது. அதான் முதல் கிருபை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சங்கீதம் 89:49 பூர்வ கிருபையை பத்தி பேசியிருக்கிறத பார்க்கலாம். அடுத்து சங்கீதம் 90:14 புது கிருபையை பத்தி பேசியிருக்கிறத பார்க்கலாம். முதலாவது கிருபை வருது, அப்புறம் பூரண கிருபை வருது. அடுத்து சங்கீதம் 90:14 புது கிருபை வருகிறத பார்க்கலாம். அடுத்து அப்போஸ்தலர் 4:33 பூரண கிருபை, ரோமர் 5:17 பரிபூரண கிருபை, ஆதியாகமம் 19:19 பெரிய கிருபை, ரோமர் 5:15 பெருகும் கிருபை.
சங்கீதம் 17:7 அதிசயமான கிருபை. சங்கீதம் 36:7 அருமையான கிருபை. யாக்கோபு 4:6 அதிகமான கிருபை. ஏசாயா 54:8 நித்திய கிருபை. ஏசாயா 55:3 நிச்சயமான கிருபை. ஆதியாகமம் 24:27 விலகாத கிருபை. 2 கொரிந்தியர் 9:14 விசேஷித்த கிருபை. எஸ்றா 9:8 கொஞ்ச நேர கிருபை. நெகேமியா 13:22 மிகுந்த கிருபை. சங்கீதம் 106:7 கிருபைகளின் திரட்சி. 2 கொரிந்தியர் 9:8 சகலவித கிருபை. யோவான் 1:16 கிருபையின் மேல் கிருபை. எபிரேயர் 4:16 ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை. நெகேமியா 9:17 மகா கிருபை. கடைசியா சங்கீதம் 18:50 சதா கால கிருபை. அல்லேலூயா. கிருபையிலே பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு சிற்றறிவின்படி 21 வகைகளாக பிரிந்திருக்கிறத பார்க்கலாம். ஆனா தேவன் அளிக்கிற கிருபை ஒரு மனிதனுக்கு இருக்கும் போது அவன் வாழ்நாளெல்லாம் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவான். நேரத்துக்கு ஏற்றபடி கிருபை நம்ம செயல்படும். அல்லேலூயா, செயல்படுத்த வைக்கும். அப்ப இந்த நாள்ல நாம் வாசிக்கிற அந்த வாக்குத்தத்தம் என்ன? கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார், நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம். யாரு? நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம். அது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னா அவன் பொன் பொருளோடு இருக்கிறதை விட, வீடு மனையோடு இருக்கிறதை விட, சரிங்களா, தேவையில்லாத உறவினர்களோடு இருப்பதை விட அவன் கிருபையோடு இருப்பது நல்லது. கிருபை தான் சகலவற்றையும் கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு கிருபை இருந்தா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் சொல்றது போல, அப்ப ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் போது தேவன் நமக்கு கொடுக்கிற அடிப்படையான ஆசீர்வாதம் என்னன்னா கிருபை. கிருபை இல்லைன்னா நம்ம வாழ்ந்திருக்க முடியாது. அப்ப அழகா சொல்கிறத பார்க்கலாம். சங்கீதம் 23:6 என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அப்ப கிருபை இருக்கும் பொழுது நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். நன்மை கிருபைனா என்னன்னா ஒரு சுகம், பெலன், ஆரோக்கியம், ஜீவன், செழுமை, கொழுமை, இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான வசதிகள் எல்லாம் கிருபைக்குள்ள வந்துருது. அல்லேலூயா. அப்ப நாம தேவையில்லாத நோக்கி பார்க்காம தேவனை நோக்கி பார்க்கும்போது கிருபை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்குது. கிருபைக்குள்ளே நாம் வாழ தேவையான வசதிகள் வந்துருது. அல்லேலூயா. இப்ப தேவையில்லாததை நோக்கி பார்க்காம தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் கிருபையை கொடுக்கிறார். அல்லேலூயா. அடுத்து பார்க்கலாம். சங்கீதம் 27:4 கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே தங்கி இருப்பதே நாடுவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் பாருங்க, சண்டே ஒரு நாள், ஒரு நாள் கூட இல்லை, தவறு, தப்பு. 3 மணி நேரம், 3 மணி நேரம் கிடையாது, 2 மணி நேரம். அந்த 2 மணி நேரத்துல கூட பாருங்க, ஆராதனைக்கு லேட்டா வர்றதை பார்க்கலாம். இங்கே சங்கீதக்காரன் சொல்றான், ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தருடைய ஆலயத்துல தங்கி இருப்பேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பரிசுத்த நாள், ஓய்வு நாள், மனமகிழ்ச்சி நாள், கர்த்தருடைய நாள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்லாம் இங்க இல்லை. தேவனுடைய பெரிதான கிருபையினால 24 மணி நேரம் சுருங்கி 4 மணி நேரம் கூட இல்லாம, 3 மணி நேரம் கூட இல்லாம, 2.5 மணி நேரம் கூட இல்லாம, அநேக இடங்கள்ல 2 மணி நேரம். அந்த 2 மணி நேரத்துக்கு 1 மணி நேரம் லேட்டா வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே போறதா பார்க்கலாம். எப்படி கிருபை கிடைக்கும்? ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தர் கிருபையை கொடுக்குவேங்கிறாரு. 2 மணி நேரத்தை நம்மளால கொடுக்க முடியல பாருங்க. ஏனோக்கு பாருங்க, அவன் வாழ்ந்த 365 வருஷத்துல 300 வருஷம் தேவனோட இருந்தானாம். அல்லேலூயா. பாருங்க, அதெல்லாம் நமக்கு முன்பாக வாழ்ந்த பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை நம்ம பார்க்கணும். நமக்கு முன்பாக நடந்த பரிசுத்தவான்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும் பொழுது நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்போம். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துலதான் செழிப்பு இருக்குது, வளமை இருக்குது, கொழுமை இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குது, சுகம் இருக்குது, ஜீவன் இருக்குது, பலன் இருக்குது. ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்துலதான் வாழ தேவையான வார்த்தைகள் புதைந்திருக்குது. அல்லேலூயா. இப்ப ஜீவனுள்ள நாள், ஜீவன் தொடரணும் அப்படின்னா வார்த்தையில நிக்கணும். வார்த்தையில நிக்கணும்னா வார்த்தை கொடுக்கிற ஆலயத்துக்கு வரணும். அல்லேலூயா. ஜீவனுள்ள நாள் ரொம்ப முக்கியம். அதான் சங்கீதம் 92:13 கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அல்லேலூயா. யார் ஒருவனுக்கு தேவனுடைய ஆலயத்தின் பேர ஒரு வாஞ்சை தவணம் இருக்குதோ, ஆசை இருக்குதோ, அவங்க செழித்திருப்பாங்க. வாழ்வுக்கு தப்ப மாட்டாங்க. ஆசீர்வாதம் வந்து தலையில ஒட்டி கொள்ளும். நாம் ஆசீர்வாதத்தை போய் தேடி போக தேவையில்லை, அது தேடி திரும்ப வரும். அல்லேலூயா. அதனாலே தேவனுடைய ஆலயம், இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு தேவனுடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனிக்கிறதுமா இருக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்துல வந்து ஜெபம் பண்ணும்போது நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கும், என்னுடைய ஜெபம் நறுமணமாய் தூபவர்க்கமாய் தேவனுடைய சந்நிதியிலே சபை போய் எட்டுகிறது. அல்லேலூயா. கொர்நேலியுவின் ஜெபம் ஒரு நாள் டக்குன்னு கேட்டுருச்சு பாருங்க. கொர்நேலியு எத்தனை நாள் ஜெபம் பண்ணாருன்னு தெரியல, திடீர்னு ஒரு நாள் தேவதூதன் டக்குன்னு இறங்கிட்டார். ஏன்னா ஜெபம் பேசும், பதில் தரும். உபாகமம் 4:10 அதுல மோசே மூலியமா வார்த்தை வரும் பாருங்க. உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும், உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையா இருந்து உன் ஆத்மாவை ஜாக்கிரதையாக காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் இருதயத்துல வைத்துக் கொள்ளணுமா. முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்கள் பாருங்க, அவங்க வழி நடத்தி வந்த காரியத்தை எல்லாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நாம வந்து நம் வாழ்நாள்ல சரிங்களா? தேவன் செய்த அற்புதங்களை அடையாளங்களை மறந்துடாம, அது நம்மோடு நின்று விடாம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது நாம் வாழ்வுக்கு தப்ப மாட்டோம். அல்லேலூயா. உபாகமம் 4:10 குறிச்சு வச்சுக்கோங்க. நாம அனுபவிக்கிற ஆசீர்வாதத்தை நம்மளோடு நிறுத்திடக்கூடாது. ஏன்னா நம்ம எவ்வளவு பெரிய உளையான சேற்றிலிருந்து வந்தோம், எவ்வளவு பாதகமான இருளான அந்தகார உலகத்துல இருந்தோம். நம்ம கை தூக்கி எடுத்து தேவன் ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்திருக்கார். எவ்வளவோ கோடீஸ்வரர்களுக்கு கிடைக்காத அந்த வாழ்வு, எவ்வளவோ திறமசாலிகளுக்கு, பராக்கிரமசாலிகளுக்கு, படிப்பாளிகளுக்கு, ஞானவான்களுக்கு, புத்திமான்களுக்கு, கல்விமான்களுக்கு கிடைக்காத இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்காரு. அப்ப அந்த ரட்சிப்பை குறித்து, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை குறித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு முதலாவது சொல்லணும். அந்த பிள்ளைகளுக்கு சொல்லும் போதுதான் பிள்ளைகளுக்கு அப்பதான் பணத்தை விட ரட்சிப்பு பெருசுன்னு தெரியும். அநேக பிள்ளைகள் பணம் பணம் பணம்னு போறதை பார்க்கலாம். அப்ப தகப்பன் அந்த ரட்சிப்பின் அருமையை பிள்ளைகளுக்கு சொல்லும் போது, நடத்தி வந்த விதத்தை குறித்து சொல்லும் போது ரட்சிப்பை எங்க மேன்மை பெறுகிறத பார்க்கலாம். அப்ப ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும்னா தேவனுடைய வார்த்தையிலே நாம கவனமா இருக்கணும். அடுத்து பார்க்கலாம். இங்கே 1 ராஜாக்கள் 15:14 யூதாவுடைய மூன்றாவது ராஜா பாருங்க, இந்த ஆசா ஒரு வார்த்தை போட்டிருக்கும். ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவன் இருதயம் கர்த்தரோட உத்தமமா இருந்தது. ஆசா ராஜா, ராஜா பாருங்க, அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய இருதயம் கர்த்தரோட உத்தமமா இருந்தது. அதான் ஆபிரகாம்கிட்ட தேவன் சொல்றாரு, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. பணக்காரனா இருப்பது பெரிய விஷயம் அல்ல, சரிங்களா? ஒரு செல்வந்தனாக திறமசாலியாக இருப்பது பெரிய விஷயம் இல்லை. இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணா வந்துடும். ஆனா உத்தமனா இருக்கணும்னா அர்ப்பணிப்பு வேணும். இந்த பூமியிலே பரிசுத்த வாழ்க்கை வாழணும்னா தியாகம் செய்தாலே ஒழிய பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியாது. அல்லேலூயா. பரிசுத்த வாழ்க்கை வாழணும்னா நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணாம இங்க ஒண்ணும் கிடைக்காது. அர்ப்பணிப்பு வேணும், டெடிகேஷன் வேணும். முழு மூச்சா தேவன் சொன்னதை அப்படியே நம்பணும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்றோம் இல்லையா? இப்ப பரிசுத்தம்னா தேவன் சொன்னது சுத்தம், தேவன் சொல்லாதது அசுத்தம். பிரிச்செடுக்க கத்துக்கொள்ளணும். அப்ப ஆசா உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவனுடைய இருதயம் கர்த்தரோட உத்தமமா இருந்தது. அப்ப அவனுடைய இருதயம் எவ்வளவு பாருங்க ஒரு பரிசுத்தமா இருக்கும். ஒரு ராஜாவுடைய இருதயம் உத்தமமா இருந்துச்சுன்னா நிச்சயமா அவனுடைய ஜனங்களுடைய இருதயம் உத்தமமா இருக்கும். ஒரு தகப்பனுடைய இருதயம் உத்தமமா இருந்துச்சுன்னா அவன் பிள்ளைகளுடைய இருதயமும் உத்தமமா இருக்கும். அல்லேலூயா. வித்து எதுவோ அதுதான் பிள்ளைங்க, விதை எதுவோ அதான் செடி. விதை ஒண்ணு போட்டா சுர ஒண்ணா முளைக்கும். எதை விதை போடுறோமோ அதான் முளைக்கும். சரிங்களா? அப்ப ராஜா தேசத்தை ஆளுகிறவன், குடும்பத்தோட தலைவன், ஒரு குழுவோட தலைவன் தேவனுடைய சமூகத்திலே உத்தமமாய் இருக்கும் பொழுது அவனை பின்பற்றி வருகிற அடுத்த சந்ததியாரும் உத்தமமாக இருப்பார்கள். அல்லேலூயா.
அடுத்து பார்க்கலாம், 2 ராஜாக்கள் 12:2 ஆசாரியன், 2 ராஜாக்கள் 12:2, ஆசாரியனாகிய யோய்தா யோவாசை போதகம் பண்ணின நாளெல்லாம் அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்வான். நடத்த வேண்டிய இடத்துல நீங்க இருக்கும் பொழுது பாருங்க, ஒரு வசனம் வரும், பிரயோஜனமா இருக்கிறதை உனக்கு போதித்து உன்னை நல் வழிகளை நடத்துகிற கர்த்தர் நானே. அப்ப இங்கே குருமார்கள், ஆசிரியர்கள், தகப்பன்மார்கள், போதகமார்கள் பிள்ளைகளை நடக்க வேண்டிய வழியில நடக்கணும். அந்த யோவாஸ் ராஜாவை அவனுடைய ஆசாரியன் யோய்தா எப்படி நடத்தினானாம்? போதகம் பண்ணினானா, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அல்லேலூயா. எல்லா வாத்தியார்ட்ட தான் இருக்குது, நடத்துறவங்கள்ட்ட தான் இருக்குது, சரிங்களா? ஒரு பிள்ளைக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் அமைவது ஆசீர்வாதம், தாய் தகப்பன் அமைவது ஆசீர்வாதம். அதே போல எப்படி தாய் தகப்பன் அமைவது ஆசீர்வாதமா இருக்கிறதோ அதே போல ஒரு நல்ல வாத்தியார் அமைஞ்சா அந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்ப இதை இந்த பாருங்க, சிறு வயதுல 7 வயசுல யோவாஸ் ராஜாவாயிருவார். அது எது காரணம் என்னன்னா, ஆசாரியன் சரியா நடத்திட்டான்னா அவன் சரியா வருவான். அல்லேலூயா. நமக்கு போதகம் என்கிற குருமார்கள் எப்படி இருக்காங்க? நம்ம சரியான இடத்துல நாட்டப்பட்டிருக்கோமா? இதை கேட்கிறவங்க கவனமா இருக்கணும். நம்ம எதுல அடிப்படை உபதேசம் எப்படி இருக்குது? கர்த்தருக்குள்ள இருக்கா, வார்த்தைக்குள்ள இருக்கா, ஜீவனுக்குள்ள இருக்கா, அபிஷேகத்துக்குள்ள இருக்கா? இதெல்லாம் பார்த்து நாம் குருவானவர்களை செலக்ட் பண்ணணும். அப்பா அம்மாவை செலக்ட் பண்ண முடியாது, அது கர்த்தர் கொடுக்கிறது. ஆனா யார் Pastor, யார் உங்களை வழி நடத்துறார், அதை நம்ம செலக்ட் பண்ணலாம். வாழ்க்கை என்பது அதிர்ஷ்டம் கிடையாது, லக்கு கிடையாது. வாழ்க்கை என்பது தெரிந்தெடுப்பது. எந்த சபைக்கு கனி தருகிற சபைக்கு போகணும், எங்க ஜீவன் இருக்கு, எங்க பலன் இருக்கு, எங்க வார்த்தை வெளிப்படுது, எங்க சுகம் வெளிப்படுது, எங்க சாட்சி இருக்கு, வார்த்தையை கேட்டு நாம் போகிறவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. அப்ப நாம ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்ம தொடரணும் அப்படின்னா கர்த்தருக்குள்ளதான் இருக்கணும், கர்த்தருக்குள்ளதான் இருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம், யோசுவா 1:5 தேவன் யோசுவாவை பலப்படுத்தி திடப்படுத்துகிற ஒரு வார்த்தையை சொல்றதை பார்க்கலாம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போலே உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. இது எடுத்த உடனே நம்ம போர்டுல போடுறோம், வாசிக்கிறோம், சரிங்களா? நல்லதுதான். ஆனா அடிப்படை ஆதாரம் இது எந்த காரணத்துக்காக சொல்லியிருக்கிறது? ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா அதுக்கு முன்னாடி ஏதோ நிகழ்ந்திருக்குன்னு அர்த்தம். யோசுவாவுடைய அர்ப்பணிப்பு ஒன்றும் சாதாரண மாதிரி கிடையாது. எப்பவுமே தேவன், தேவனுடைய சமூகம், தேவனுடைய மனிதன், தன் ஜனங்கள் என்று இருந்தவனுக்காக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை. சரிங்களா? என்ன சொல்றாரு?
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல, மோசே ஒன்றும் சாதாரண மனிதன் கிடையாது. மோசே வந்து தேவனுடைய மனிதன், தேவனுடைய தாசன், தேவனுடைய தீர்க்கதரிசி, அவ்வளவு பெரிய மனிதன். அவனோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேங்கிறார். பரிசுத்தவான்களோடு நாம் இருக்கும் பொழுது பரிசுத்தவான்களுடைய ஆசீர்வாதம் நம்மை வந்து ஒட்டிக்கொள்ளும். மோசேயின் கொஞ்ச கணம் யோசுவா கிடைக்கிறத பார்க்கலாம். மோசே தன்னுடைய வாழ்நாளெல்லாம் அவனுடைய கண்கள் இருள் அடைந்து போகவில்லை. அதே போல யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். வாழ்நாள் எல்லாம் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையா சொல்றதை பார்க்கலாம். அதே போல காலேப் என்ன சொல்றாரு, எனக்கு 40 வயசுல இருந்த பலம் 85 வயசுல இருக்குது அப்படிங்கிறாரு. அப்ப பரிசுத்தவான்களோட ஒன்றி வாழும் பொழுது நாம் அவர்களுக்குரிய ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒட்டி கொள்ளும். சரிங்களா? சில சுவாபங்கள் நம்மோடு வந்து ஒட்டி கொள்ளும். நாம் யாரோடு பழகுறோம் ரொம்ப கவனம். உங்களுடைய நண்பர்களை நீங்க சோதித்து பார்த்து அறிந்து தெரிந்து கொள்ளுங்க. ஏன்னா ஜீவனுள்ள நாளெல்லாம் உள்ள பழக்க வழக்கங்கள் உங்கள் பக்கத்துல இருந்து உங்கள்கிட்ட வரும். அது நல்ல பழக்கமா தீய பழக்கமா, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? கவனமா நம் நண்பர்களே தெரிந்தெடுக்கணும். 1 சாமுவேல் 7:15 சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அல்லேலூயா. உயிரோடு இருந்த நாளெல்லாம் கவர்மெண்ட் டியூட்டிக்கெல்லாம், கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இருக்குது. வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா கர்த்தருடைய ஊழியத்துக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது. அல்லேலூயா. ஜீவன் உள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை தெரிவித்துக் கொண்டே இருக்கலாம். நாம மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கலாம். நமக்கு ரிட்டையர்ட் கொடுக்க முடியாது யாரும், கர்த்தர் தான் கொடுக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தா பாருங்க, அவருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவருடைய பார்வைக்கு விலையேற பெற்றதா, அருமையானதாம். அல்லேலூயா. அப்ப சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இஸ்ரவேலே நியாயம் விசாரிக்கிறத பார்க்கலாம். நாம இங்க மட்டும் நியாயம் விசாரிக்க மாட்டோம், மேல பரலோகத்துல போய் தேவதூதர்களுக்கு நியாய தீர்ப்பு சொல்லுவோம். அல்லேலூயா. அதனால இங்க கர்த்தருடைய சமூகத்துல இருக்கிறது தான் காரியம். நீங்க எங்க இருக்கீங்க? எவ்வளவு பெரிய எக்ஸிகூட்டிவ் போஸ்ட்ல வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? டிசிக்னேஷன் பயங்கரமா இருக்கலாம், வெளியில வீடு மாளிகை கோடை கோபுரம் எதை வேணாலும் இருக்கலாம். கர்த்தருக்குள்ள இருக்கிறோமா மெயின் அதான். என்ன படிச்சு என்ன புண்ணியம்? நீங்க என்ன வேணாலும் படிக்கலாம். உலகத்துல படிக்காத எத்தனையோ PhD படிக்கலாம், புண்ணியம் கிடையாது. கர்த்தரை படிச்சிருக்கியா, வேதத்தை படிச்சிருக்கியா, இதுதான் விஷயம். அல்லேலூயா. அதுலதான் ஜீவன் இருக்குது, அதுலதான் ஆரோக்கியம் இருக்குது, அதுலதான் நீ தேடுகிற நிம்மதி இருக்குது. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரணும்னா கர்த்தருடைய வார்த்தையை நாம் படிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. 1 ராஜாக்கள் 4:25 பாருங்க, தகப்பனுடைய ஆசீர்வாதம் பிள்ளைக்கு எப்படி குடியேறுதான்?
1 ராஜாக்கள் 4:25 சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவங்கி பெயெர்செபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்தி மரத்தின் நிழலிலும் எப்படி குடியிருந்தாங்களா? சுகமாய் குடியிருந்தாங்க. சாலமோனுடைய ஞானத்தினால இது வந்ததுன்னு சொன்னாலும் அஸ்திபாரம் யாரு? தாவீது. தாவீது அடிச்ச அடியிலே சாலமோனத்தோட சந்ததி சந்ததியா பக்கத்து நாட்டு ராஜாக்கள்லாம் பயப்படுறாங்க. தாவீதோட பட்டயம் இப்படி ஒரு வலிமையான ஒரு பட்டயம், ரெண்டு பட்டயம், ஆவிக்குரிய பட்டயமும் அவன் வச்சிருந்தான். சரிங்களா? சரீரத்துக்குரிய பட்டயமும் அவன் வச்சிருந்தான். ரெண்டு புறத்துல இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் சொல்றோம் இல்லையா? அதே போல தாவீதோடைய செய்கையின் காரணமாக மகனும் மகனுடைய மக்களும் ஜனங்களும் சுகமாய் அத்தி மரத்தின் கீழும் திராட்சை செடியின் கீழும் சுகமாய் குடியிருக்கிறத பார்க்கலாம். அப்ப நாம நல்லா இருக்கிறத நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு யோசிப்போம். அதுக்கு அப்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம சரியான வழியிலே நடத்திருக்கும் போது நம்முடைய ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு போகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். சரிங்களா? உலகத்தார போல என் பிள்ளை எப்படி ஆகுமோ, இந்த காலகட்டத்துல என் பிள்ளை எப்படி பிழக்குமோ, தப்புமா, வாழுமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஐயப்படவே தேவையே கிடையாது. சரிங்களா? சாலமோனுடைய நாட்கள்ல அவன் மட்டும் இல்லையா, அவன் ஜனங்களும் சுகமாய் குடியிருந்தார்களாம். அதே போல நம்ம பிள்ளைகள் சுகமா குடியிருக்கணும்னா கர்த்தருக்குள்ள நாம இருக்கணும். அல்லேலூயா. அடுத்து பார்க்கணும். இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, ஆசீர்வாதம் வரும், நாம நல்லா இருப்போம், எல்லாமே நிபந்தனைகளோட தான். கை கொண்டால் ஆசீர்வாதம். நீ தேடுனா நான் உன்னை பார்ப்பேன், என்னை கைவிட்டா நானும் உன்னை மட்டும் இல்ல உன் பிள்ளைகளையும் கைவிட்டுருவேங்கிறார். வேதத்தை நீ மறந்தா உன் பிள்ளைகளை நான் மறந்துடுவேன் அப்படிங்கிறார். கை கொண்டா தான் ஆசீர்வாதம். சரியா? உபாகமம் 26:18, உபாகமம் 26:18, கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகள் எல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாக இருப்பாய். சரிங்களா? நாம் தேவனுடைய புத்திரர்களா இருக்கணும்னா, சரிங்களா, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். கை கொண்டால், கை கொண்டால், கை கொண்டால் எங்க வருதோ அதை தேடி பிடிச்சு படிங்க. சரிங்களா? அந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி நிபந்தனை வரும். ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி நிபந்தனை வரும். யாத்திராகமம் 15:26, யாத்திராகமம் 15:26, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால். அது மட்டும் இது மட்டும் கிடையாது. நீதிமான் பாருங்க செய்கிறது எல்லாம் வாய்க்கும் போட்டிருக்கும். ஒன்னு வாய்க்கும் ரெண்டு வாய்க்கும் போடல, எல்லாம் வாய்க்கும். அதே போல தேவன் பாருங்க அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர். கை கொள்ளும் பொழுது ஆசீர்வாதம், கடைபிடிக்கும் போது ஆசீர்வாதம். அப்ப தேவனுடைய வார்த்தைகளை நாம கேட்டு கடைபிடிக்கும் பொழுது இந்த மாத வாக்குத்தத்தம் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் சமாதானத்தின் வாழ்வை காண்பாய். அல்லேலூயா. அடுத்து பார்க்கலாம்.
யோவான் 8:51 நம்முடைய தேவனும் உலக ரட்சகருமாயிருக்கிற இயேசுடைய வார்த்தைகள். யோவான் 8:51 ஒருவன் என் வார்த்தைகளை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். அல்லேலூயா. மெய்யாகவே மெய்யாக மெய்யாக இல்ல பாருங்க, ரெண்டு தடவை சொல்றாருன்னா ஏதோ அழுத்தம் கொடுக்குறாருன்னு அர்த்தம் சரிங்களா? அப்ப என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை. தேவன் நித்திய ஜீவனை பத்தி பேசுறத பார்க்கலாம் சரிங்களா? இந்த பூலோகத்தார் அறிவில்லாமல் சங்காரமாகிறத பார்க்கலாம். வலது கரத்துக்கும் இடது கரத்துக்கும் வித்தியாசம் தெரியாம அழிந்து கொண்டு இருக்கிறத பார்க்கலாம் சரிங்களா? இந்த பூ உலகத்துல எல்லாம் முடிந்து விடுறதாகவும் ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குது, அனுபவி ராஜா அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை துன்மார்க்கமான முறையில செலவழித்து தங்களை தாங்களை உருவ குத்துகிற இளையகுமாரனை போல இருக்கிறத பார்க்கலாம். இந்த வாழ்க்கை இந்த 80 வயசோட 60 வயசோட 50 வயசோட 20 வயசுல கூட முடியலாம். அதனால கிடைக்கிறதெல்லாம் அனுபவி, அப்படி கிடையவே கிடையாது. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம நினைத்து பார்க்க முடியாத ஒரு வாழ்வு. கண்ணால பார்க்கல, காதால கேட்கல, இதயத்துல என்னன்னு தோணல, ஆனா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு. மரணத்துக்கு பின்பாகவும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அநேகர் சொல்லுவாங்க, இல்லாத எதுக்கு நம்புறீங்க, இல்லாத எதுக்கு நம்புறீங்க? அவங்களுடைய வார்த்தையை கேட்கவே கூடாது. விசுவாச மார்க்கத்தார் சொல்ற வார்த்தையை தான் கேட்கணுமே தவிர விசுவாசி அல்லாதவருடைய வார்த்தையை நம்ம கேட்கக்கூடாது. யாருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோம்? யாருடைய வார்த்தை? கசாப்பு கடைக்கார வீட்டுல இருக்கிற கிளி வெட்டு குத்துன்னு தான் பேசும் சரிங்களா? வாத்தியார் வீட்டுல இருக்கிற கிளி அது வேற மாதிரி தான் பேசும். நாம யார் வீட்டுல இருக்கிற பட்சியாக இருக்கிறோம்? அல்லேலூயா. கவனமா இருக்கணும் சரிங்களா? எல்லாருடைய வார்த்தையை நம்ம கேட்டுறக்கூடாது சரிங்களா? நல்ல ஸ்காலரா இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படிலாம் நிறைய சுத்தி சுத்தி வருவாங்க பாருங்க. பல ஆயிரம் கிலோமீட்டர் போய் ஆலோசனை கேட்டு வருவாங்க. பக்கத்திலே வேதம் இருக்கு, அதை படிக்க மாட்டாங்க சரிங்களா? கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் போவாங்க, அங்க ஒரு ஞானவான் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலான்னு. காஷ்மீர்ல இருந்து ராமேஸ்வரம் வருவாங்க, இங்க ஒருத்தன் கிறுக்கன் இருக்கான், இந்த கிறுக்கன்ட்ட போய் கேட்கலான்னு சொல்லிட்டு. பக்கத்திலே வேதம் இருக்குது, வேதத்தை கேட்கணும் அப்படின்னு ஒரு அறிவு இருக்கா? தேவனுடைய மனுஷனை போய் பார்க்க போகணும் அறிவு இருக்காது சரிங்களா? ஆலோசனையில் ஆச்சரியமானவற்றை, ஆலோசனையில் ஆச்சரியமாற்ற செயல்களில் வல்லவரான்ட்ட போய் ஆலோசனையை நம்ம கேட்கணும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும் அப்படின்னா லேவியராகமம் 26:3-4 வசனங்கள்ல, லேவியராகமம் 26:3-4 வசனங்கள்ல, நீங்கள் என் கட்டளையின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால், இதுதான் முக்கியமான வசனம். அவருடைய கற்பனையின்படி நடந்து கை கொண்டால் செய்தால் நான் ஏற்ற காலத்திலே உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். அல்லேலூயா. பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்கும். அல்லேலூயா. கை கொண்டா நாம சொல்லாமலே பூமியில் உள்ள ஆசீர்வாதங்கள் வந்து ஒட்டி கொள்ளும். அல்லேலூயா. சோதரம் வார்த்தைகளை கண்டுபிடித்து நாம படிக்கிறதாக இருக்கு. அப்ப நாம முடிக்கலாம். சங்கீதம் 128 5ல இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம், சரிங்களா? வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கர்த்தருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுது அப்படியே விசுவாசிக்கணும். வார்த்தையை வாஞ்சையா ஆவலா இந்த மாதத்தோட வாக்குத்தத்தம் என்ன அப்படி இருக்கும்போது ஒரு பசியுள்ள குழந்தை, சரிங்களா, தாய் கொடுக்கிற உணவை வாஞ்சியா ஏற்றுக்கொள்வது போல, சரிங்களா, நாமே அந்த போதகர் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை, இந்த மாசத்தோட வாக்குத்தத்தம் என்ன, இது எனக்கு எப்படி பலிக்க போகுது, விசுவாசமா ஏற்றுக்கொள்ளும் பொழுது அப்படியே வந்து ஒட்டும். கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் ஜீவனுள்ள வாழ்வெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்போம். அதனால கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டிருக்கிறார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் நன்மையும் கிருபையோடு இருக்கணும்னா வார்த்தைகளை நம்ம கை கொள்ளணும். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டிருக்கிற விஷயத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். வார்த்தையை கை கொள்ளுங்கள், வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.